அந்த வீடு இல்லம் வந்து அது அஸ்திவாரத்தோடு நிற்கிதுன்னு முன்னாடி கேட்டிருக்கு.
இல்லை வந்து கெட்டடையில் வந்து தடைப்பட்டு நிற்கா?
ஆமாம்.
சரி சரி
அப்புறம் அந்த 5 லட்சம் ரூபா கொடுத்ததில் 2 லட்சம் வந்தது அப்படின்னு முன்னாடியே
சரி. எல்லா விஷயங்களுக்கும் 2 வந்துருச்சா?
வரல.
ஆ,
ஒன்றுமே 5 லட்சத்தில் 5மே வரல. இன்னும் 3 ரூபா, இன்னும் 3 ரூபா வரணும். அதான் 2 ரூபா வந்துருச்சு.
2 ரூபா வந்துருச்சு, நம்ம 3 ரூபா வரணுமா? சரி, சபையோட வணங்கி நில்லுங்க.
ஏற்கனவே இவங்க பூபதி கூட்டிகிட்டு வந்தார் சொல்லி அகத்திய பெருமானுக்கு ஆசை கேட்டிருக்காங்க.
கேட்டிருக்காங்க. சரி சரி.
உயர்கிளை சபையினுடைய தலைநிலை கிளை சபையினுடைய சீடனாக வலம் வருகின்ற அந்நிலை உரியவனுடைய உறவாளர்களாக சற்சங்க பெருவிழாவில் வந்து கலந்து ஏற்றமுடன் உயர்நிலையோடு அகத்தியன் ஆசி பெற்று சிவமகா வாலை சித்தனுடைய அனுக்கிர உபதேச நிலைகள் பெற்று வலம் வருகின்ற சீடர்களுக்கு அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நல்நிலையாய் ஒவ்வொரு இடர் இன்னல் நிலைகளும் படிப்படியாக அத்தகைய இடர் இன்னல் நிலைகளையெல்லாம் வேறறுக்கின்ற நிலை கொண்ட ஆசிகளை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சபையோடு தொடர்பில், சபை நினைவோடு தொடர்பில் இருக்கின்ற பொழுது அகத்திய நாமத்தினை மறவாது இல்லமதிலே ஒவ்வொரு நாளும் அகத்திய நாமத்தினை உச்சரித்து அற்புதமாக வலம் வருகின்ற பொழுது அனைத்து நிலைகளும் மாற்றம் பெற்று அற்புதமான நிலை பெற்று உயர் சபையினுடைய அற்புத சீடர்களாக வலம் வருகின்ற ஆசிகளையும் அகத்தியன் வழங்கி மகிழ்ந்தமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்திய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. அகத்திய பெருமான் நாமத்தை வேலை வச்சு வழிபட்டுக்கிட்டே இருங்க. அந்த டைம் வரையில் கட்டாயம் நிகழ்ந்துடும். பயப்படாமல் பயணப்பட்டுக்கிட்டு இருங்க. சலன சஞ்சிதங்களுக்கு இல்லாமல் யாரோட உதவியெல்லாம் அகத்திய பெருமான் பேரை கேட்டு செய்யுங்க. ஏதாச்சும் பிரபஞ்சம் உங்களுக்கு நல்லது செய்யும். ஓம் அகத்தீசாய நம.
அவங்க வந்து.